ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A to Z Tailor. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் வந்துட்டு பார்க்க போகிறீங்க. என்னென்னா, ஒரு பாடி சுற்றளவை வச்சுட்டு நம்ம எப்படி, அதாவது இன்ச் டேப் வச்சுட்டு நம்ம எப்படி அளவு எடுக்கலாம், எந்தெந்த இடத்துல வந்துட்டு நம்ம அலவன்ஸ்லாம் வந்துட்டு எடுக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு இதில் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு பார்த்து கற்றுக்கலாம். எந்தெந்த இடத்துல நம்ம எடுக்கணும் அப்படின்ட்டு கூட நான் ட்ராயிங் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நான் கோடு போட்டு ஒன் சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழில் எழுதியிருப்பேன், அதுலேயே ஆப்போசிட் சைடில் நான் இங்கிலீஷ்லேயும் வந்துட்டு நான் எழுதியிருக்கேன். இதை வந்து நீங்கள் கிளியராக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு இன்ச் டேப் வச்சுட்டு நம்ம கரெக்டாக எடுக்கணும். எந்தெந்த இடத்துல வந்துட்டு நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் முதற்கொண்டு நான் வந்துட்டு இதை நான் சொல்லியிருக்கேன். வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வந்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம வந்துட்டு நெக்குடைய ஓப்பன் அது வந்துட்டு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் கோடு போட்டிருக்கேன் இல்லையா, அந்த ஆம்பளை அந்த இடத்துல இருக்குது பாருங்கள், கழுத்துடைய ஓப்பன் அந்த இடத்துல வந்துட்டு நம்ம அந்த 2.5 இன்ச்சு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணுவோம் இல்லையா, அது வந்துட்டு அந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணணும். ஓகே, அதுக்கப்புறமேட்டு ஷோல்டர் வந்துட்டு நான் எங்கே மார்க் பண்ணியிருக்கேன்னு வந்துட்டு பாருங்கள். நெக் ஓப்பனுக்கு கீழே ஷோல்டர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு நான் ஷோல்டர் வந்துட்டு நான் மார்க் பண்ணியிருக்கேன். நான் எந்தெந்த இடத்துல வந்துட்டு நான் ஏரோ மார்க் போட்டுட்டு நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டில் ஒரு நோட்டில் இதே போலவே நீங்கள் ட்ராயிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அளவெடுக்கும் போது உங்களுக்கு டவுட் இருக்குது, அதோடைய நேமுடைய டவுட் இருக்குது, எந்தெந்த இடத்துல நம்ம வந்துட்டு அளவு எடுக்கணுங்கிற ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த டிராயிங் வந்துட்டு நீங்கள் எழுதி வைக்கும் போது உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்துட்டு அந்த பாடி சுற்றளவு நம்ம அலவன்ஸ் எடுக்க போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக அந்த ஆமுலுக்கு கீழே ரெண்டு கையை தூக்கிட்டு அந்த இடத்துல தான் நம்ம வந்துட்டு கரெக்டாக இன்ச் டேப்பை உள்ளே விட்டு நம்ம வந்துட்டு அளவு எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஆமுல் ரவுண்ட் வந்துட்டு, அதாவது பாடி சுற்றளவு இருக்கு இல்லையா, அந்த இடம் வந்துட்டு நமக்கு கரெக்டாக வரும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் நெக் ஓப்பன் பண்ணணும், அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஷோல்டர் வந்துட்டு மார்க் பண்ணணும். செகண்ட் பாயிண்ட்டு. தேர்டு பாயிண்ட் வந்துட்டு பாருங்கள், நம்ம ஆமுல் லென்த்து நம்ம வந்துட்டு மார்க் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அதுக்கப்புறமா நம்ம பாடி சுற்றளவு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நம்ம மார்க் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு தொப்புளுக்கு கொஞ்சம் மேலே தான் வந்துட்டு நமக்கு அந்த வேஸ்ட் ரவுண்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த சுடிதார்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷேப்லாம் எடுப்போம் இல்லையா, அந்த இடம் வந்துட்டு அந்த தொப்புளுக்கு மேலே. இதை வந்துட்டு இங்கிலீஷில் வந்துட்டு வேஸ்ட் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க, தமிழ் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. நான் வந்துட்டு சும்மா ஷேப்புன்னு மட்டும் நான் எழுதி வச்சுருக்கேன். ஏன்னா அந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஷேப்பாக நம்ம மார்க் பண்ணிவிட்டு, அதாவது நம்ம டிராயிங் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு கட் பண்ணிட்டு நம்ம தச்சு கொடுப்போம். அதனால வந்துட்டு அந்த ஷேப் எடுத்து கொடுங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க இல்லையா, அந்த சுடிதார் அந்த ஷேப்பே சரியாக வரல பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்த தான் நான் வந்துட்டு ஷேப் சொல்லிட்டு நான் மார்க் பண்ணியிருக்கேன்.
அதுக்கப்புறமேட்டு கீழே பாருங்கள், இடுப்பு சுற்றளவு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அது வந்துட்டு இங்கிலீஷில் கூட நான் கொடுத்துருக்கேன். ஹிப் அளவு, ஹிப் ரவுண்டுன்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். இது வந்துட்டு நமக்கு சுடிதாரு நம்ம அளவெடுப்போம் இல்லையா, அந்த சுடிக்கு இந்த அளவு வந்துட்டு ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா நம்ம சுடிதார் வந்துட்டு ஓப்பன் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம ஹிப் ரவுண்டுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம வந்துட்டு மார்க் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ வந்துட்டு கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நிறைய பேர் வந்துட்டு டைலரிங் வந்துட்டு சொல்லிக் கொடுக்க சொல்கிறீங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கண்டிப்பாக வந்துட்டு நான் சொல்லிக் கொடுக்குறேன். உங்களுக்கு வேறு என்னென்ன மாதிரியான வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட கமெண்டில் வந்துட்டு கேளுங்க. கண்டிப்பாக வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன். நான் வந்துட்டு இந்த வீடியோ எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னா, முழுமையாக நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சிக்கணும் இல்லையா, ஒரு அலவன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா எந்த இடத்துல நம்ம கரெக்டாக வந்துட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இன்றைக்கி நான் வந்துட்டு இந்த வீடியோ நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு இன்ச்சு டேப் வச்சுட்டு நம்ம பாடி சுற்றளவு எங்கே எடுக்கணும், அதே மாதிரி இடுப்பு சுற்றளவு நம்ம எங்கே எடுக்கணும், கீழே வந்துட்டு ஹிப் மெஷர்மெண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நம்ம கரெக்டாக எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற முதற்கொண்டு நான் வந்துட்டு இதில் கொடுத்துருக்கேன். இதோடைய லென்த்து, அந்த சுடிதாருடைய அலவன்ஸ் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். அது வந்து நான் தனித்தனியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடும்போது உங்களுக்கு வந்துட்டு புரியும். இந்தந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு அளவு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆமோல் லென்த்லாம் வந்துட்டு எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். அதை போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த ஆமோல் லென்த்லாம் வந்துட்டு கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம சுடிதார் நம்ம அளவெடுக்க போகும்போதும் நைட்டிக்கும் வந்துட்டு இந்த மாதிரி நமக்கு அந்த ஹிப் லென்த் இருக்குல்ல, ஹிப் லென்த்து, ஹிப்பு ரவுண்டு அது வந்துட்டு தேவைப்படும். இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ராயிங் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நமக்கு கரெக்டாக எந்த இடத்துல எந்த அளவு வந்துட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கு வந்துட்டு குழம்பும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ராயிங் பண்ணிவிட்டு எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அலவன்ஸ் எடுக்க போகும்போது எந்த இடத்துல என்ன நேம் எழுதுன்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். அந்த அலவன்ஸை வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவும் கரெக்டாக இருக்கும். நான் கீழே வந்துட்டு நம்பர் போட்டு நான் இங்கிலீஷ்லேயும் எழுதியிருக்கேன், தமிழ்லேயும் எழுதியிருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதில் ஏதாவது நான் ஃபெல்லிங் மிஸ்டேக் ஏதாவது நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி நீங்கள் வந்துட்டு எழுதிக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் நான் வந்துட்டு எழுதியிருக்கேன். அந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு தெரியாது, நார்மலாக தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்துட்டு எழுதியிருக்கேன். ஓகேவா? அதையும் வந்துட்டு நீங்கள் ஏதாவது நான் சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த அலவன்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் எதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதணும் அப்படின்னா, ஒரு துணியை நீங்கள் நாலாக மடித்து போடுறீங்க அப்படின்னா எடுத்தோடனே நீங்கள் என்ன செய்யணும், ஃபுல் லென்த் எடுக்கணும். அதுக்கப்புறமேட்டு நெக்குடைய ஓப்பன், அதுக்கப்புறமா நம்ம ஷோல்டர் மார்க் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம வந்துட்டு ஆமோல் லென்த்து வந்து நம்ம மார்க் பண்ணணும். ஓகேவா? ஆமோல் லென்த்துக்கு அப்புறம் நம்ம பாடி சுற்றளவு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் கீழே வேஸ்ட் ரவுண்டு வந்து நம்ம மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் ஹிப் மெஷர்மெண்ட் இருக்கு இல்லையா, ஹிப் அதை வந்துட்டு நம்ம மார்க் பண்ணணும். இதுக்காக தான் நான் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு அலவன்ஸுமே வந்துட்டு நீங்கள் விட்டுட்டு போக மாட்டீங்க. அளவு எடுத்து நீங்கள் தைக்கணும் அப்படிங்க போகும்போது கரெக்டாக வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அளவு எடுத்து நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த அலவன்ஸுமே வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இதே போல் நீங்கள் வந்துட்டு எழுதிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள வீடியோ தான் வந்துட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா நான் கொடுக்குற வீடியோ மூலியமாக நீங்கள் வந்துட்டு அதுலேருந்து கற்றுக்கணும், ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு வீடியோ தான் வந்துட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதில் எதுவும் உங்களுக்கு வந்து டவுட் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் கமெண்டில் கண்டிப்பாக வந்துட்டு கேட்கலாம். நான் வந்துட்டு இதில் ப்ளவுஸு, சுடிதாரு, அம்பர்லா ஃப்ராக்கு இந்த மாதிரி வந்துட்டு நிறையா ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்துட்டு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோலலாம் வந்துட்டு நான் ஒவ்வொன்றிலையும் வந்துட்டு பாயிண்டோட சொல்லியிருப்பேன். என்னென்னா எந்த ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளோ துணி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்துட்டு நான் தனியாக போட்டிருப்பேன். அதே மாதிரி 28லேருந்து 50 வரைக்கும் உடைய ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டும் வந்துட்டு நான் தனியாக போட்டிருப்பேன். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் நான் தனித்தனியாக போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு குழம்பாது. ஈஸியாக நீங்கள் தனித்தனியாக பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்துட்டு கட் பண்ணணும், சுடிதார் கட் பண்ணணும், துணி எவ்வளோ வாங்கணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எப்படி அளவு எடுத்துகிட்டு துணி வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் கரெக்டாக போய்ட்டு நீங்கள் கடையில் துணி வாங்கிட்டு வரலாம். கம்மியாக வாங்க தேவையில்லை, கரெக்டாக வந்துட்டு வாங்கிட்டு வரலாம். அதிகமாக துணி வாங்கிட்டு வந்துட்டு வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் கிளியராக வந்துட்டு அந்த வீடியோ வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன மாதிரியே இந்த டிராயிங் வந்துட்டு ஒரு ரஃப் நோட்டு எடுத்துக்கோங்க, வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் அலவன்ஸை வச்சுட்டு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு எழுதுங்க, கண்டிப்பாக வந்துட்டு வரும். நம்ம சேனலில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக blouse cutting, அதுக்கப்புறம் சுடிதார் கட்டிங் சொல்லிட்டு எல்லா வீடியோ வந்துட்டு அடுத்தடுத்து கண்டிப்பாக வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இதை வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர்றது எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பயனளிக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக வந்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வந்துட்டு முக்கியமான விஷயம் பார்க்கலாமா? இப்போ நம்ம இன்ச் டேப்பு மட்டும் வச்சு ஒரு பாடி சுற்றளவோ நம்ம எடுத்துகிட்டு கட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு +3 வந்துட்டு ஆட் பண்ணணும். ஓகேவா? இன்ச் டேப்பு மட்டும் வச்சு உங்கள் பாப்பாவுக்கு நீங்கள் அளவெடுத்து தைக்கிறீங்க அப்படின்னா +3 வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணணும். அதே மாதிரி நைட்டிக்கு நைட் ட்ரெஸ்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு நீங்கள் +4 இன்ச்சு வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். அந்த பாடி சுற்றளவு இருக்கு இல்லையா, அதுக்கு நான் சொல்கிறேன் பாடி சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்துட்டு நம்ம +4 இன்ச்சு நைட்டிக்கு நைட் ட்ரெஸ்க்கெலாம் வந்துட்டு ஆட் பண்ணணும். இதே நீங்கள் சுடிதாரு ப்ளவுஸ்லாம் வந்துட்டு நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு நீங்கள் +3 மட்டும் நீங்கள் ஆட் பண்ணினீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இது வந்துட்டு நீங்கள் இன்ச்சு டேப் வச்சு நீங்கள் அளவு எடுப்பீங்க இல்லையா, அதுக்கு மட்டும்தான் நீங்கள் இந்த +3 சேர்க்குறது, +4 சேர்க்குறது. நீங்கள் ப்ளவுஸ் அப்படியே அளவு ப்ளவுஸை மடித்து போட்டு நீங்கள் அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா அது கூட நீங்கள் எதுவுமே ஆட் பண்ணவே கூடாது.
அளவு சுடிதாரை போட்டு நீங்கள் மார்க் பண்ணாலும் அது கூட நீங்கள் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அளவு நைட்டி போட்டு கட் பண்ணாலும் அதுக்கும் நீங்கள் எதுவுமே வந்துட்டு சேர்க்கக்கூடாது. கஸ்டமர் வந்துட்டு எனக்கு ப்ளவுஸ் டைட்டாக இருக்குது, கொஞ்சம் லூஸு விடுங்கன்னு சொன்னால் மட்டும்தான் நீங்கள் 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு அந்த மாதிரி வந்துட்டு எக்ஸ்ட்ரா லூஸ் விடணும். மற்றபடி நீங்கள் மெட்டீரியல் போட்டு அளவு ப்ளவுஸு அளவு சுடிதார் போட்டு நீங்கள் கட் பண்ண போகும்போது எக்ஸ்ட்ரா வந்துட்டு எந்த லூஸுமே வந்துட்டு நீங்கள் விடக்கூடாது. அதில் என்ன அலவன்ஸ் இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணி தான் நீங்கள் கட் பண்ணிவிட்டு தைக்கணும். அப்போ தான் ப்ளவுஸு சுடிதார் எல்லாமே வந்துட்டு அவங்க கொடுத்த அளவில் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இன்ச் டேப் வச்சு நீங்கள் அளவு எடுக்க போகும்போது மட்டும்தான் சுடிதாரு ப்ளஸ் ப்ளவுஸ் இது ரெண்டுக்கும் நீங்கள் +3 வந்துட்டு ஆட் பண்ணணும். நைட் ட்ரெஸ்ஸு நைட்டி இது ரெண்டுக்குமே வந்துட்டு +4 இன்ச் வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் தான் நமக்கு வந்துட்டு நைட்டிலாம் வந்துட்டு கொஞ்சம் லூஸாக தான் போடுவாங்க இல்லையா, ப்ளவுஸும் சுடிதார் மட்டும் தான் ஃபிட்டிங்காக போடுவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் 3 இன்ச் வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயத்தை வந்துட்டு நீங்கள் மறந்துடாதீங்க. மறந்துடாமல் இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் இந்த மாதிரி அளவுகளோட நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு கமெண்டில் வந்துட்டு சொல்கிறீங்க, எனக்கு டைலரிங் கிளாஸ் வந்துட்டு சொல்லிக் கொடுங்க எல்லாமே வந்துட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்துட்டு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு நான் சொல்லிக் கொடுக்குறேன். நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கான நோக்கம் வந்துட்டு நிறைய பேருக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ எல்லாமே கேளுங்க. நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன வீடியோ போடுறனோ அதையும் வந்துட்டு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் எழுதி போடுறதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒரு நோட்டு போட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நீங்கள் டைலரிங் வந்துட்டு கற்றுக்கிட்டு இருக்கீங்க, பிக்னஸ் அப்படின்னா கூட உங்களுக்கு இது வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன அளவுகள்லாம் நம்ம வந்துட்டு எடுக்கணும், எவ்வளோ சேர்க்கணும், எதுக்கு வந்துட்டு நம்ம +3 ஆட் பண்ணணும், எதுக்கு +4 ஆட் பண்ணணும் அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லாமே வந்துட்டு கிளியராக நீங்கள் வந்துட்டு எழுதி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி எழுதி வச்சுட்டு நீங்கள் மார்க் பண்ணிட்டு கட் பண்ண போகும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோட வந்துட்டு பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ வந்துட்டு முடியுது. அஸ்ஸலாமு அலைக்கும்.